ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைத்தளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 81வது நாமாவளியாக ஓம் உற்சாகாய நமஹ. முருகப்பெருமான எப்பொழுதும் சந்தோஷமுடையவராக, அப்படி சந்தோஷமுடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் ஆனந்தமே வடிவமானவன். உயிர்களுக்கு தான் பயம், சந்தோஷம், சுகம், துக்கம் இதெல்லாம் இரவு பகல், நல்வினை தீவினை இதெல்லாம் மனிதர்களுக்கு தான். இறைவன் எல்லாத்தையும் கடந்தவன். அவருக்கு ஏதாவது ஒரு பயம்னு ஏதாவது இருந்தால் தானே. அவர் எப்பொழுதும் எல்லா பொருளையும் அவரே தான் இருக்கார். அவரன்றி அந்நியமான வஸ்து இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. அசுரனாக இருந்தாலும் அவருக்குள்ளேயும் இறைவன் தான் இருந்தார். அதனால தான் அவரை தடுத்தாட்கொள்கிறார். அப்படி எல்லாத்துலேயும் அவர் தான் இருக்கார். அப்போ அவருக்கு அந்த பயம்ன்றதே இல்லை. அப்போ அவர் எப்படி இருப்பார்? ஆனந்தமாக இருப்பார். அபிராம்பற்று அம்பாளை வர்ணிக்கும்போது ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் ஆனந்தமான வடிவுடையாள் அப்படின்னே வர்ணிப்பார். அப்படி ஆனந்த ஸ்வரூபம் இறைவன். அப்படி சந்தோஷ ஸ்வரூபமாக துக்கமற்றவராக எப்பொழுதும் இருப்பாராம். அப்பேற்பட்டவர் அந்த இறை சக்தி நமக்கு அந்த பாக்கியத்தை கொடுப்பார். வெயிலுடைய தாக்கம் ஜாஸ்தியாக இருக்கும்போது நம்ம எதை தேடுவோம் அப்படின்னா நிழலை தேடுவோம். அப்போ நிழலுக்கு போயிட்டால் அந்த வெயிலுடைய கஷ்டம் தெரியாது. அது மாதிரி இறைவனுடைய திருவடி நிழல் இருக்கு இல்லையா, அது எந்த விதமான பயமும் இல்லாமல் ஆனந்தமாக இருக்கக்கூடிய பேரானந்த முக்தி. அதுக்கு தான் ஆனந்தத்தில் இன்பத்தில் இரண்டாக பிரிக்கிறா, சிற்றின்பம் பேரின்பம். இந்த சிற்றின்பம் அப்படின்றது சில காலம்தான் இருக்கும், சில காலத்தில் தான் அதை நாம் அடைய முடியும். அது ஒவ்வொரு வயது கிரமத்தின்படி மாறும். ஆனால் இந்த பேரின்பம் அப்படின்றது எப்பொழுதும் நிலைத்து இருக்கும். சில காலம் இருப்பது சிற்றின்பம், எப்பொழுதும் அந்த பேரானந்தமானது முக்தி, அந்த பாக்கியத்தை இறைவன் கொடுப்பார். ஏன்னா அவர் அந்த ஸ்வரூபம்தான். அதனால்தான் திருப்புகழ் அழகாக பாடுவார். இத்தரணி மீதிற் பிறவாதே எத்தரோடு கூடி கலவாதே முத்தமிழை ஓதி தளராதே முக்தி அடியேனுக்கு அருள்வாயேன்னு கேட்பார். இந்த பூமியில் பிறவாமல் இருக்கணும். அப்படி பிறந்துட்டாலும் எத்தரோடு கூடி கலவாதே, ஏமாற்றக்கூடியவர்கள், நமக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியவர்களோடு கூடி கலக்கக்கூடாது. நல்ல கூடும் மெய்த்தொண்டர் குழாத்துடன் கூட்டின்னு அவை சொல்கிற மாதிரி நல்லவா கூட நல்ல சத்சங்கத்தோடு சேரணும். முத்தமிழை ஓதி தளராதே. முத்தமிழை ஓதுவதால் ஏதாவது பொருள் காசு கிடைச்சிடுமா அப்படின்னா ஆனந்தம் கிடைக்கும். ஆனால் அந்த ஆனந்தம் இருந்தாலும் இந்த பூமியில் வாழும்பொழுது சில கஷ்டங்கள் எல்லாம் ஏற்படும். அதனால தான் அந்த காலத்தில் புலவர்களும் வறுமையும் ஒன்றாகவே வளருவா அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா அவளுக்கு அந்த தமிழ் மீது இருக்க ஆர்வம் மற்ற பொருள் மீது வைக்க மாட்டாள். அப்போ அந்த பொருளை சம்பாதிக்கிறதுக்கு காலம் வரும்போது அதை பயன்படுத்துறதுக்கு அவளுக்கு தெரியாது. அப்படி பாரதியார்னா அப்படி தான் இருந்தார். முத்தமிழை ஓதி தளராதே முக்தி அடியேனுக்கு அருள்வாயே அப்படின்றார். முக்தி கொடு, அதாவது எந்த விதமான துன்பங்களிலிருந்தெல்லாம் ஈடுபடாமல் மேலான அந்த முக்தியை கொடு, எனக்கு அனுகிரகம் பண்ணுவாயேன்னு கேட்குறார். தத்துவ மெய்ஞான குருநாதா, இறைவன் எப்பேற்பட்டவர்னா தத்துவ மெய்ஞான குருநாதா சத்தஸ்வரூபா புத் அமுதோனே. அமுதம் அழியாத தன்மையை கொடுக்கக்கூடிய அமிர்தமே இறைவன் தான். அவர் யார்னா நித்திய கிருதா நற்பெரு வாழ்வே நிறுத்த ஜெகஜோதி பெருமாளே அப்படின்னு வர்ணிக்கிறார். அப்படி முருகனுடைய அனுகிரகம் கிடைத்தால் இந்த துன்பம் அப்படின்றதே வாழ்க்கையில் இல்லாத நிலை கிடைக்கும். அப்பேற்பட்ட இறைவன் முருகப்பெருமான் எப்பொழுதும் துக்கமற்ற சந்தோஷமுடையவருக்கு நமஸ்காரம்னு இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் உற்சாகாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.